அடுப்பு ஆன் பண்ணிட்டு தீபாவளி ஸ்வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பால்கோவா. ஸோ ஆல்ரெடி நம்ம பால்கோவா வீடியோ வந்து போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பால்கோவா, பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி. நான் வந்து பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப்பு பால் எடுத்துக்கிறேன். இது வந்து கீ தாங்க இருக்குது இந்த நாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா உருளியில். ஸோ அதனால் நான் இதிலே சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா பால் எடுத்திருக்கேன். காசி ஆறுன பால் தான் நான் சேர்த்துருக்கேங்க. பச்சை பால், அதாவது நம்ம ரா மில்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து காய வச்சதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ அமுல்யா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பாக்கெட் வந்துட்டு காலிங்க. இது கொஞ்சம் தான் இருக்குது பால் பவுட்ரு, மில்க் பவுட்ரு. ஸோ அடுத்து இப்போ இந்த மந்த்து வாங்கினுடைய அமுல்யா ஒன்று தான் வாங்கினேன். ஸோ இது இப்போ பிரிச்சுக்கலாம். இதை பிரிச்சுட்டு பார்க்கலாம் வாங்க. சுகர் வந்து இந்த கப்பில் ஒரு ஒன்றரை கப்பு வந்து எடுத்துக்கிறேன். ஒரு ஒன்றரை கப்பு எடுத்துக்கிறேன். மில்க் பவுடரில் வந்து சுகர் ஆட் பண்ணியிருப்பாங்க, பட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடனே இப்போ வந்து மில்க் பவுடர் வந்து ஆட் பண்ணக்கூடாது. நம்ம சுகர் ஆட் பண்ண உடனே லிக்விடாக வந்துடும் இல்லையா? ஸோ அதனால தான் லிக்விட் பாருங்கள் ரொம்ப லிக்விடாக ஆகிடுச்சு. ஸோ இது கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மில்க் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாங்க. ஸோ ஓரளவுக்கு தெரியும் மெஷர்மெண்ட்டு, நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இன்னும் ஒரு கப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு பெரிய கப்பில் வந்து எடுத்துக்கிற மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சால்ட்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ கீ வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கீ வந்துட்டு கீ முடிஞ்சிச்சு. நான் ஒரு ரெண்டு குழி கரண்டி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீ ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ சூப்பராக டேஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இதுக்கு மேலே நம்ம மில்க் பவுட்ரு வந்து ஆட் பண்ண வேண்டாம், போதும். இப்போ நான் ஹை ஃப்ளேம் பண்ணுறேங்க. ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக பீட் பண்ணுறேன். ஸோ இந்த டைமில் அந்த பபுள்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் இன்னும் கீ வந்து ஆட் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு குழிக்கரண்டி தான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம கீ வந்து நல்லா ஆட் பண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ ரெண்டு குழிக்கரண்டியோட கீ வந்து முடிஞ்சிடாது. அந்த பக்காவாக அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நான் இன்னும் கூட கொஞ்சம் கீ வந்து சேர்க்குறேங்க. கீ மெல்ட் பண்ணி வச்சிருந்தது, ஸோ அதை சேர்த்துக்கிறேன்.
அது வந்து பண்ணி கூட கீ வந்து மெல்ட் பண்ணி சேர்த்துக்குங்க. கீ வந்து நல்லா அப்சர்ட் பண்ணிடுச்சு. இன்னும் அடுத்து கீ வந்து சேர்த்துக்கிறேன். கீ வந்து நான் மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற கீயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. சிம்ல தான் இருக்குது, ஹை ஃப்ளேம் பண்ணலை. அது நல்லா கீ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்சர்ட் பண்ணிகிட்டே இருக்குங்க அந்த பால் கோவாவில். ஸோ அதான் மெயினே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திரண்டு வரணும். ஸோ இன்னும் நம்மளுக்கு கரெக்டாக இன்னும் வரல பாருங்க. நான் இப்போ ஹை ஃப்ளேம் பண்ண போகிறேன். அந்த எப்படி அப்சர்ட் பண்ணுதுன்னு மட்டும் பாருங்க. அப்சர்ட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் கீ வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்துட்டு அப்சர்ட் பண்ணிகிட்டே இருக்குது. நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணணும். ஸோ மேலெல்லாம் வந்து தெறிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குது. நல்லா கொஞ்சம் கீ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம அன்னைக்கு செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பால் பால் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக எடுத்தோம். இன்னைக்கு பால் கொஞ்சம் கம்மி, பால் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் கூடங்க. அதாவது ஒரு கப்பு வந்து பால் எடுக்கிறோம்னா மெஷர்மெண்ட் சொல்கிறேன், நான் ரெண்டு கப்பு வந்து மில்க் பவுடர் ஆட் பண்ண மாதிரி. ஸோ அதுதாங்க கரெக்டாக வருது பாருங்க. நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்குது, பக்காவாக வந்துட்டு இருக்குதுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, பால்ஸ் மாதிரி நம்மளுக்கு திரண்டு வரணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரண்டு வந்துட்டு இருக்குது. இப்போ இருக்கிற கொஞ்சம் வந்து கீ வந்து ஆட் பண்ணிட்டு அவ்வளோதாங்க. ஃபைனலாக இந்த கீ மட்டும் போதும். அடுத்து நம்ம வந்து பிஸ்தா ஆட் பண்ணணும். அது நம்ம ரோல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஷீட் எடுத்துருக்குங்க. இப்போ அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணியாச்சு. இந்த ஷீட் மேலே நான் சாண்ட்விச் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் சாப்பிட்றதுக்கு இந்த ஷீட் வாங்கி வந்து வச்சுருக்கேன். ஸோ அதுலேயே வந்து ஸோ இந்த அளவுக்கு வரணுங்க. இப்படி வந்துச்சு. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷீட் எடுத்துட்டு ஸோ நம்ம இந்த ஹீட்டோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி மசாஜ் பண்ணிக்கணும். மசாஜ் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க.
பால்கோவா பிஸ்தா சாக்லேட் ஸ்டிக்கு. இந்த ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க இருக்கும். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்துட்டு சாக்லேட் எப்படி இருக்குமோ சேம் அந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் கீ வந்து நிறைய அப்ளை பண்ணிக்கிறேன் நான். நீங்கள் கீ வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹேண்டிலில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பிஸ்தாவோடைய இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் கீ வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வேணான்னா. நான் கீ கொஞ்சம் கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ரோல் பண்ணி முடிச்சிட்டாங்க. ரோல் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்கலை. ஸோ ரோல் பண்ணி முடிச்சிட்டு பிறகு தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அப்போ வந்து கரண்ட் ஆஃப் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதனால தாங்க வீடியோ எடுக்க முடியல. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தீபாவளி ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் செஞ்சுருக்கோம். உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு என்ன ஸ்வீட் செஞ்சுருக்கீங்கன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களோட கஷ்டம். Thank you.